கோவையில் திமுகவினர் அராஜகம், தடுப்பூசி மையத்தில் மருத்துவர்களுடன் வாக்குவாதம். இதனால் வரிசையில் நின்ற பொதுமக்கள் திரும்பிச் சென்ற சோகம். மேலும் கோவை தெற்கு வட்டாட்சியர் செல்வம், திமுகவினர் வருவார்கள், அவர்கள் சொல்படிதான் செயல்பட வேண்டும் என்று கூறியது கொரோனா மருத்துவமனையில் ஈடுபட்டு வரும் மருத்துவர்களை அச்சப்பட வைத்துள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்றால் மக்கள் பாதிக்கப்பட்டு தமிழகத்தில் முதலிடத்தில் உள்ளனர். மேலும் உயிரிழப்பில் சென்னைக்கு அடுத்தபடியாக கோவை இரண்டாம் இடத்தில் உள்ளது அனைவரையும் அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்நிலையில் கோவை குறிச்சி பகுதியில் உள்ள மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் தடுப்பூசி செலுத்தும் பணி நடைபெற்றது. காலை ஏழு மணி முதல் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் தடுப்பூசி செலுத்த காத்திருந்த நிலையில் அங்கு வந்த திமுகவினர் தடுப்பூசி செலுத்தும் பணிகளில் ஈடுபட்டு வந்த ஊழியர்களிடமிருந்து டோக்கன்களை பிடுங்கி தங்களுக்கு வேண்டியவர்களுக்கும் திமுக கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் மட்டும் முதலில் கொடுக்க ஆரம்பித்தனர். இதனால் அச்சமடைந்த பொதுமக்கள் விரக்தியுடன் வீட்டிற்கு திரும்பிய நிலையில் கொதிப்படைந்த பொதுமக்கள் திமுகவினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் திமுகவினர் பணியில் இருந்த மருத்துவரையும் மிரட்டி அராஜகத்தில் ஈடுபட்ட சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து போலீசார் வந்து திமுகவினர் வெளியேற்றிய பின்பு பாதுகாப்புடன் தடுப்பூசி செலுத்தும் பணி நடைபெற்றது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் நம்மிடம் பேசும்போது இந்த பகுதியில் திமுகவினரின் அராஜகம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் தடுப்பூசி செலுத்துமிடம் ரேஷன் கடை போன்ற எல்லா இடங்களிலும் இதுபோன்ற முறைகேடுகளில் ஈடுபடுவதாகவும் தெரிவித்தார். அதுபோல் தடுப்பூசி செலுத்த வந்து நீண்ட நேரம் காத்திருந்த ஒருவர் கூறும்போது, தடுப்பூசி செலுத்த நாங்கள் காலை முதல் காத்திருந்த நிலையில் திமுகவினர் வந்து டோக்கன் அனைத்தையும் பிடுங்கிச் சென்று விட்டனர் என்றும், இருபத்தைந்தாவது ஆளாக வரிசையில் காத்திருந்த தமக்கு இந்த பிரச்சனையால் நூற்று இருபத்தி நான்காவது டோக்கன் தான் கிடைத்தது என்றும் வேதனையுடன் தெரிவித்தார். திமுகவினர் நோய் தொற்று காலத்திலும் இதுபோன்று அரசியலில் ஈடுபடாமல் மக்களுக்கு உதவும் செயலில் ஈடுபட்டால் நன்றாக இருக்கும் என்று தெரிவித்தார். மேலும் வரிசையில் காத்திருந்த ஒருவர் கருத்து தெரிவிக்கையில், இந்த பகுதியில் திமுகவினரின் அராஜகம் அதிகரித்துக் கொண்டே போகிறது. அது மட்டுமல்ல, மக்களுக்கு சேவையாற்றும் மருத்துவர்களை எல்லாம் மிரட்டும் சம்பவம் அதிர்ச்சியையும் எங்களை போன்ற சாதாரண மக்களுக்கு அச்சத்தையும் ஏற்படுத்துவதாக தெரிவித்தார். இந்நிலையில் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கோவை தெற்கு வருவாய் கோட்டாட்சியர் செல்வம் பணியில் இருந்த மருத்துவரை மிரட்டிய சம்பவம் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோட்டாட்சியர் செல்வம் பணியில் இருந்த மருத்துவரிடம் திமுகவினர் அப்படித்தான் வருவார்கள், அவர்களுக்கு மதிப்பளித்து அவர்கள் சொல்படிதான் நீங்கள் செயல்பட வேண்டும் என்று மிரட்டுகிறார். அதற்கு மருத்துவர் முகுந்தன், நாங்கள் ஒன்றும் சொல்லவில்லை, அவர்கள்தான் வந்து திடீரென டோக்கன்களை பிடுங்கி தகராறில் ஈடுபட்டு என்னையும் மிரட்டினார்கள் என்று கூறுகிறார். இதையெல்லாம் ஏற்க மறுக்கும் வருவாய் கோட்டாட்சியர் செல்வம், நீங்கள் திமுகவினர் சொல்படிதான் நடக்க வேண்டும், அவர்கள் அப்படித்தான் வருவார்கள் என்று மருத்துவரை மிரட்டும் வீடியோ கொரோனா தடுப்பு பணிகளில் ஈடுபடும் மருத்துவர்களையும் தடுப்பூசி செலுத்தும் பணிகளில் ஈடுபடும் மருத்துவர்களையும் மிகுந்த அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது.